Welcome to our YouTube channel Namma Info. இன்றைக்கி பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு N R three fifty nine Nirmal lottery வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் prize எழுபது லட்சத்தை எந்த ஏஜென்சி வின் பண்ணிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்ட் ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ஆர் த்ரீ ஃபைவ் நைன் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் prize எழுபது லட்சத்தை யார் வின் பண்ணியிருக்காங்க, எந்த டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு prize எர்ணாகுளம் கொச்சி டிஸ்ட்ரிக். இது வந்து அத்தானிங்கிற ஊரில் தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி. இந்த ஏஜென்சி ஓனர் பார்த்திங்கன்னா சதீஷ்குமார். இவர் வந்து திருச்சூர் சேர்ந்தவர். இவர் வந்து அங்கே கொச்சியில் LOTTERY ஏஜென்சி வச்சுருக்கார் அத்தானியில். அந்த LOTTERY ஏஜென்சி அத்தானி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர்லேருந்து கரெக்டாக ஒரு அறுபது கிலோமீட்டர் ஏர்போர்ட் ரோடுக்கு டர்னாக டர்ன் திரும்புகிற இடத்துல அந்த ஏரியா பேர் தான் அத்தானி. அந்த ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. அடுத்து செகண்ட் prize பத்து லட்சத்தை எந்த ஊர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலப்புரம் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நீலாம்பூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து தான் விநாயகா LOTTERY ஏஜென்சி வின் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா N S four two one seven eight seven. Second prize win பண்ண பத்து லட்சம் வின் பண்ண number N V four one two two eight three. இந்த மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு நீலாம்பூர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா மலப்புரம் டிஸ்ட்ரிக் ரீச் ஆயிடலாம். அங்கேருந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் நூறு கிலோமீட்டர் வரும். அங்கே தான் இந்த ஊர் இருக்குது. ஃபஸ்ட் prize வின் பண்ணது வந்து ஏர்போர்ட், அதான் கொச்சி ஏர்போர்ட் தான் அத்தானிம்பாங்க. அங்கே அந்த ஏரியாவில் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.